அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சன் இன்ஸ்டன்ட் water heater பற்றி பார்க்க போகிறோங்க. சன் இன்ஸ்டன்ட் கீசருங்கிறது நம்ம 25 வருஷமாக கொடுத்துட்டு இருக்கிற ப்ராடக்ட் தான் இருந்தது. சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டுங்க. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஆன் அடிச்சு மாட்டுறது தாங்க. மாட்டிட்டு இது வந்து டேரக்டாக டேப்பில் ஃபிட் பண்ணிக்கிறீங்க. ஃபிட் பண்ணிட்டு தண்ணி திறந்தீங்கன்னா பச்சை தண்ணி வெளியே வரும். வெளியே வந்ததுக்கு அப்புறமே நம்ம சுவிட்ச் போடுங்க. ஆன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே க்ரீன் லைட் தான் எரியும், ரெட் எரியாது. ரெட் எப்படின்னா ஓவர் ஹீட் ஆகுது, டேங்கில் தண்ணி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஓவர் ட்ரிப் ஆகிடும் இல்லைங்களா? அப்போ வந்து இது ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி தண்ணி கம்மியாக வச்சிங்கன்னா கொதிச்சு வருங்க. குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் மாட்டிட்டு மெயின் வந்து குளிக்கிறதுக்கு நம்ம ஷாக் அடிக்கிறதோ உப்பு அடிக்கிறதோ அந்த மாதிரி பிரச்சனை கையிலேயே பிடிச்சி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ பண்ணி மாட்டோம் தான். தண்ணீர் கம்மியாக வைக்க வைக்க பிறகு கொதிச்சு வருது பார்த்தீங்களா, இது ஹீட் குளிக்க முடியாது இல்லைங்களா? அப்போ மீடியமாக வச்சிங்கன்னா ஒரு 20 லிட்டர் பக்கெட் ஒரு 5 நிமிஷத்தில் பிடிச்சிக்கலாங்க. டேங்கில் தண்ணியே இல்லைனாலும் அதுவே கட் ஆஃப் ஆகிடும். அப்போ கட் ஆஃப் ஆகல க்ரீன் ஆஃப் ஆகி ரெட்டுக்கு மாறிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் யாராவது பைப் அடிக்கிறாங்க, டேங்கில் தண்ணி இல்லை அப்படின்னா ட்ரிப் ஆகிடும். ஒரே ஒரு விஷயம் நீங்களே மாட்டிக்கலாம், ஸ்க்ரூ பண்ணி மாட்டுறதாங்க. இது வந்து 1.5 மீட்டர் ஓஸ் கொடுத்துருவோம், பைப்பில் மாட்டிக்கிறீங்க, இது ஃப்ளக்கில் ஃபிட் பண்ணிக்கிறீங்க. நம்ம 7 வருஷம் கேரண்டி கொடுத்துருக்கோம். மெயின் விஷயம் வந்து நம்ம வாட்டர் ஹீட்டருக்கு 7 வருஷம் கேரண்டி இருக்குது. பட் மினிமம் ஒரு 10-15 வருஷம் லைஃப் வருங்க. நம்ம சன்னுங்கிறது ISI element thermostat தான் ஃபிட் பண்ணியிருக்கோம், அது பிரிண்ட் பண்ணியிருக்கோம். சன் இன்ஸ்டன்ட் கீசருங்கிறது பாருங்க, இந்த மாதிரி மிஷின்லேயே பிரிண்டட் சீல் வந்துடும். சன் இன்ஸ்டன்ட் கீசர்னு இருக்கு பாருங்களா, சீல் வந்துடும். மிஷினுக்கு மேலே அடியில் உங்களுக்கு பின்னாடி எல்லாமே உங்களுக்கு வந்துடும். சன் இன்ஸ்டன்ட் கீசர் வந்துடும். இதில் வந்து பாருங்க, நல்லா கொதிச்சு கூட உங்களுக்கு ஹீட் வரும். ஃப்ளக்கில் இருக்கும்போது வந்து சன் இன்ஸ்டன்ட் கீசர்னு பிரிண்டே வந்துடும். ஒரே ஒரு ஒர்க்குன்னா இப்படி ஆணிடிச்சு மாட்டுங்க. எப்போ வேணாலும் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். எப்போ வேணாலும் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பெரியவங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, பாத்ரூம் போகிறாங்க, ஒரு மக்கு வேணாலும் ஒரு மக்கு எடுத்துட்டு அடைச்சிக்கலாம். ஒரு பக்கெட்னாலும் ஒரு பக்கெட் எடுக்கலாம். 10 பக்கெட்னா 10 பக்கெட் எடுக்கலாம். நீங்கள் 100 பக்கெட் பிடிச்சாலும் சுடுதண்ணி வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி விஷயம்னா ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம். பெரியவங்க குழந்தைங்க அப்படின்லாம் இல்லை. எப்போ வேணாலும் தண்ணி திறந்து சுவிட்சை போடுக்கிறோம், வேண்டாம்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பைப் எடுக்கிறோம். அந்த மாதிரி ஓவர் டாக்குள்ள அந்த மாதிரி கட் ஆஃப் ஆகிடுங்க. அப்போ வந்து ரெட்டு மாறிடும். சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் யாராவது பைப் அடிக்கிறீங்க, டேங்கில் தண்ணி இல்லைன்னா அதுவே ஆஃப் ஆகிடும். இது யார் தயாரிக்கிறாங்கன்னா ஸ்வாட் அசோசியேட்ஸ்ங்கிற கம்பெனிங்க. இது எங்கே இருக்குன்னா ஈரோடு சேலத்தில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. இது ரெண்டு இடத்துலையுமே நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம். நீங்கள் டைரெக்டாக வந்தாலும் டெமோ பார்த்து எடுத்துக்கலாம். வர முடியலனாலும் பேமெண்ட் பண்ணால் கொரியரில் அனுப்பி கொடுத்துருவோங்க. இது வந்து கொரியர் சார்ஜ் சவுத் இந்தியா ஃபுல்லாக கொரியர் சார்ஜ் ஃப்ரீ தான். தமிழ்நாட்டுக்குள்ளே இன்றைக்கி போட்டால் நாளைக்கு கொரியர் வந்துடும். நான் அதில் அக்கௌண்ட் நம்பரு, கூகுள் பே, ஃபோன்பே பண்ணாலும் QR கூட அனுப்புகிறேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணுறவங்க என்னுடைய நம்பர் தர சொல்கிறாங்க. 9790077930, 9790077930 ஒரு நம்பர் இருக்குது. இன்னொன்று 9965613777, 9965613777 என்னுடைய நம்பர். ரெண்டு நம்பர் இருக்குது. Saravanan பேர். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாட்டர் ஹீட்டுன்னு போடுங்க, நான் அந்த மாடல் ஃபோட்டோ வீடியோ கூட அனுப்பி கொடுத்துட்றோம். நீங்கள் வர முடியுங்க தாராளமாக வரலாம். வர முடியாதுங்க பேமெண்ட் பண்ணால் கொரியர் அனுப்பி விட்டுருவோம். சேஃப்டியாக வந்துடும். உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்து நம்மளுடைய பொறுப்புங்க.
ஆனால் இப்போ 3 litre 5 litre water heaterலாம் இருக்குது.
ஆமாம் சார். ஆமாங்க.
இப்போ அதோட இபி கணக்கு பில்லுக்கும் நம்ம இபி பில்லுக்கும் எவ்வளோ வித்தியாசம் வருங்களா?
அதாவதுங்க இப்போ நார்மல் ஹீட்டர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3000 வாட்ஸ் வருங்க. ஆனால் நம்மளது வந்து 1000 வாட்ஸ் தாங்க. அப்போ ஒரு மணி நேரம் ஓடினா தான் ஒரு யூனிட் ஆகும். ஒரு மணி நேரத்தில் இந்த மாதிரி பக்கெட்டில் 8 பக்கெட் எடுத்துக்கலாங்க. மினிமம் 10 பக்கெட் எடுத்து மேக்ஸிமம் 10 பக்கெட்டோட எடுத்துக்கலாம். அப்போ ஒரு பக்கெட்டுக்கு நார்மலாக 1.25 ரூபா, 1.5 ரூபா, 1.75 ரூபா வருதுன்னா நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட்டுக்கு 40-50 காசாக வருங்க. கரண்ட் பில்லுக்கு ரொம்ப கம்மியாக செலவு வருதுங்க.
ஆனால் பழைய மெத்தடில் வந்துட்டு ஒரு அலுமினியம் பிளேட் மாதிரி இருக்கும், தண்ணிக்குள்ளே போட்டால் சூடாகும், அதில் தண்ணி நார்மல் தெரிவிக்காது, போக போக உடம்பு வலி வர ஆரம்பிச்சிடும்,
ஆமாங்க, உடம்புல இருங்க. ஷாக் அடிக்கவும் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. இப்போ இது மாதிரி அதில் ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
நம்மளுக்கு எப்பவுமே ஷாக் அடிக்காது. ஏன்னா shock proof element, IS element, copper element தான் ஃபிட் பண்ணியிருக்கோம். அதனால தான் உங்களுக்கு கேரண்டியே 7 வருஷம் கொடுத்துருக்கோம். நீங்கள் 15 வருஷம் 20 வருஷம்னாலும் ஒன்றும் ஆகாதுங்க. ஷாக் அடிக்காது, மிஷினில் ப்ராப்ளம் வராது, கம்ப்ளைண்ட் ஆகாது.
ஓகேண்ணா, நன்றிங்க.
ஓகே ரைட், ரொம்ப நன்றிங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஹீரோ ஃபைனில் pressure washer, car washer. Pressure வாஷர்னா car, two wheeler மட்டும் இல்லாமல் வீடு, மொட்டை மாடி, பாத்ரூம் இந்த மாதிரி பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்புட்டு வந்து 2 மீட்டர் கொடுத்துருவோம். அவுட்புட் வந்து உங்களுக்கு 7 மீட்டர் வந்துடும். கன் அழுத்திங்கன்னா ஓடுங்க, கன்னை விட்டீங்கன்னா ஆஃப் ஆகிடும். ஒவ்வொரு டைம் போய் நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ண அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த மாதிரி கன்னிலையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கன்னிலேயே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கன்னோட நாசல்லையே இது வந்து ஃபுல் ஸ்ப்ரே, இது வந்து அப்படியே வந்து ஷார்ட், அதாவது 0 டிகிரிலேருந்து 15, 25, 45 டிகிரி. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேரியன்ட் பண்ணிக்கலாம். அதாவது ப்ரெஷர்னா இப்போ வீலு மர்க்கெட் அந்த மாதிரி இடத்துக்கு ஷார்ப் வச்சுக்கிறோம். லைட்டாக பாடிக்கு ஒரு மாதிரி, மிரருக்கு ஒரு மாதிரி, ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலர் கார் மட்டும் இல்லாமல் வாஷ் பண்ணுறதுக்கு மெயின் விஷயம் ஃபோம் வாஷ் பண்ணுறது தான். ஃபோம் can கொடுத்துறோம் இல்லைங்களா, இதில் ஃபோம் லிக்விட் கலந்துட்டு, இந்த மாதிரி லிக்விட் இருக்கு இல்லைங்களா, லிக்விட் கலந்துட்டு தண்ணி கலந்துட்டு இந்த மாதிரி குலுக்கி விட்டு இந்த மாதிரி சும்மா ஊற்றிடுதான். ஊற்றிட்டு இந்த மாதிரி மூடி போட்டு லாக் பண்ணுறாங்க. லாக் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரே மாதிரி வச்சு விட்டு இந்த நாசில் போட்டுவிட்டு இந்த மாதிரி ஃபோம் அடிச்சு விட்டுருக்கான். ஃபோமுக்குள்ள நிறைய நல்லா ஃபோம் அடிக்கும். ஒரு சர்வீஸ் சென்டர் என்ன பண்ணுறோமோ அதை நம்ம வீட்டிலேயே வச்சு பண்ணிக்கலாங்க. இன்னொரு விஷயம், நம்மகிட்ட சர்வீஸ் சென்டர் ரன் பண்ணுற மிஷினும் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது காப்பர் மோட்டரும் பம்பு வருங்க. மோட்டர் இதுக்கு வந்து 140 பாரு 1700 வாட்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது காப்பர்ல ஸ்டார்டிங் வந்து 5300 இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 5300, 6500, 7 ரூபா, இது 7300, 8 ரூபா, இது 10,500, நம்மகிட்ட 16 ரூபா. அந்த மாதிரி மஞ்சள் ட்ராலி டைப்ல 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஓட்டுறது. இது என்னன்னா ஒரு 3/4 மணி நேரம் ஓட்டுறீங்கன்னா இது 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் ஓட்டிக்கலாம். இது 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஓட்டிக்கலாம். இது வந்து 2 மணி நேரம் ஓட்டலாம். இது 3 மணி நேரம் ஓட்டிக்கலாம். அதாவது என்னன்னா இப்போ டூ வீலர்னா ஒரு 20 நிமிஷங்க, சாரி டூ வீலர்னா வந்து ஒரு 5 நிமிஷம் கழுவிடலாம். கார்னா ஒரு 10 to 15 நிமிஷம், அதிகபட்சம் 20 நிமிஷம் கழுவிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா டிராக்டர்னா 3/4 மணி நேரம் ஆகும், லாரினா ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். அப்படிங்கிறப்ப அதாவது வண்டியை பொறுத்து இருக்கு. இன்னொரு விஷயம்னா இது டூ வீலர் காரு வண்டிக்கு மட்டும் இல்லாமல் கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ரேடியேட்டர் க்ளீன் பண்ணுறாங்க, சோலார் பேனல் க்ளீன் பண்ணுறாங்க, ஏசி பேனல் க்ளீன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மல்டி பர்பஸாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கண்ணை அழுத்துனீங்கன்னா ஓடுங்க, விட்டிங்கன்னா ஆஃப் ஆயிடும். இது கிட்டத்தட்ட 20 அடி வரைக்கும் உங்களுக்கு டிஸ்டன்ஸ் போகும்.
இது அடிக்கிற ப்ரெஷரில் அப்புறம் ஊசி மாதிரி போகுது இல்லைங்களா, கை வச்சா தோலே எடுத்துரும். எதுக்காகனா அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருந்தால் தான் வாட்டர் வாஷ் பண்ண முடியுங்க. ஏன்னா நம்ம ஒரு கையில் தேய்ச்சி ரொம்ப நேரம் கழுவுறதுக்கு நீங்கள் டைம் ஆகுது, அதே சமயம் தண்ணி செலவு வேஸ்ட் ஆகுது. அப்படிங்கிறதுக்கு தண்ணி செலவும் குறைவாக எடுத்துக்கும், கரண்ட் பில்லும் கம்மியாக தான் எடுக்குது. ஒரு 3/4 மணி நேரம் ஒன்றா ஒரு யூனிட் செலவாகுங்க. அதில் ஒரு 2 கார் கழுவிடலாம். கரண்ட் பில் கம்மி தான். இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பவர் கார்டு உங்களுக்கு 3.5-4 மீட்டர் கொடுத்துட்றோம், நம்ம போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரும் பம்பு இருக்கு இல்லைங்களா, இந்த பம்புக்கு மட்டும் மெயின்டெனன்ஸ் செலவுன்னா இப்போ நம்ம டூ வீலரில் காரு லாரி பஸ் எல்லாம் எப்படி நம்ம இன்ஜின் வந்துச்சுன்னா பம்புக்கு ஆயில் மாத்துறீங்கல்ல, அந்த மாதிரி இது ஆயில் மாற்றிக்கிறதா. அது என்ன பண்ணுன்னா நமக்கு கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா, அல்லது நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்க யூஸ் பண்ணுறீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பி விட்டீங்கன்னா எடுத்து ரெடி பண்ணி ரிட்டர்ன் அனுப்பி விட்ருவோம். இதில் மோஸ்ட்லி அதிகமாக வராது, கம்ப்ளைண்ட் வராதுங்க. இன்கேஸ் எந்த ப்ராப்ளம்னாலும் ரெடி பண்ணிக்கலாம். எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் நம்ம மிஸ் பண்ணாலும் எதுவும் அவ்வளோ சீக்கிரம் போகாது. இன்கேஸ் போனாலும் நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஷார்ட் கன்னு நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னை லென்த் பண்ணுறதுக்கு லென்த் ராடு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கேன் இது நாசல் இருக்குது பார்த்தீங்களா, இது ட்ரிகரும் நாசலும் சேர்ந்தது கன்னுன்னு பேருங்க. இந்த நாசலை கழட்டிட்டு இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன் ராடு கொடுத்துறோம், நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னா உங்களுக்கு இந்த ஒரு ஃப்ளோர் கழுவுறீங்க, செவரு கழுவுறீங்க, தரை கழுவுறீங்கன்னா இப்போ கீழே நின்றுட்டு நம்ம கன்னுக்கு அங்கே போயிடும். அப்படிங்கிற என்ன பண்ணோம்னா உங்களுக்கு ஈஸியாக வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அப்படியே அழகாக வாஷ் பண்ணிட்டு போயிடலாம். இது ப்ரெஷரில் அடிக்கிற ப்ரெஷர்லேயே எல்லாமே கழுவிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வீட்டில் மழை பெஞ்சு பாருங்க, மொட்டை மாடியில் காம்பவுண்ட்லாம் பாருங்க பாசம் பிடிச்சி போயிடும். அதாவது பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக மழை காம்பவுண்ட்லாம் ஆயிருது இல்லைங்களா, இது என்னென்ன ப்ரெஷரில் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணிக்கிறதுனா இது இந்த மாடலை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே யூஸ் பண்ணுறதுலாம் வாட்ஸும் பாரும் போடும். இது வந்து 1700 வாட்ஸுங்க, 140 பாருங்க. இது வந்து 1900 வாட்ஸ், 150 பாரு. இது வந்து 2350 வாட்ஸ், 2.75 HP பவருங்க. இது வந்து 170 பாருங்க. இது 2 மணி நேரம் முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் மாடல் வீட்டு யூஸுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டிரான்ஸ்போர்ட் 20-30 வண்டி வச்சிருக்கலாங்க, காலேஜ் பஸ் வச்சிருக்கலாம், லாரி சர்வீஸ் சென்டர் ரன் பண்ணலாம். அப்படிங்குள்ள அதுக்கு தகுந்த மாதிரி மாடல் நம்மகிட்ட இருக்குது. இது 3 HP 40,000 ரூபாயில் இருக்குது, 3 4 HP 49,000 இருக்குது, 5.5 HP இருக்குது 59,000 இருக்குது. ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா பில்டிங்ல இருக்கிற பெயிண்ட் எடுக்கிறதே நம்மகிட்ட மிஷின் இருக்குது. 7.5 HP 10 HPனா வண்டி கழுவ முடியாதுங்க. அது என்னன்னா கமர்ஷியல். நீங்கள் உங்களுக்கு எந்த மாடல் வேணாலும் சொல்லுங்க, நான் வாட்ஸ்அப் டீட்டெயில் அனுப்புறேன். ஏதாவது தகவல் வேணும், டவுட் இருக்குதுன்னா நீங்கள் தாராளமாக ஃபோன் பண்ணி நம்ம கேட்டுக்கலாம். இந்த யூரோ ஃபைன் ப்ரெஷர் வாஷர் யார் தயாரிக்கிறாங்கன்னா ஸ்வாட் அசோசியேட்ஸ்ங்கிற கம்பெனி. இது எங்க இருக்குன்னா ஈரோடு சேலத்தில் இருக்குங்க. இந்த மாதிரி ப்ரெஷர் வாஷர் மட்டும் இல்லாமல் ஒரு சர்வீஸ் சென்டர் ரன் பண்ணுறோம், வீட்டுக்கு வேக்கம் கிளீனர் தேவைப்படுதுன்னா இந்த மாதிரி ஹேண்டி வேக்கம் கிளீனர் 3500 இருந்து இது வந்து 5000 ரூபாய் மதிப்பு 3500 செக்ஷன் இருக்கு, ப்ளோயிங்ல வந்துடும், வெட் அண்ட் ட்ரை மண் அந்த மாதிரி மண்ணு குப்பை தண்ணியெல்லாம் இருக்கிற மாதிரி கூட நம்மகிட்ட வேக்கம் கிளீனர் இருக்கு. இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 மாடல் இருக்கு. கார் வாஷெல்லாம் ஒரு 25-30 மாடல் இருக்கு. ஏர் பிடிக்கிற மாதிரி ஏர் கம்ப்ரஷர் இருக்கு, வெல்டிங் மிஷின் இருக்கு, ஜென்ரேட்டர் இருக்கு, பவர் டூல்ஸ் இருக்கு. நீங்க எந்த ப்ராடக்ட் வேணாலும் கேட்டு நீங்க வாங்கிக்கலாம். அதுக்கு தகுந்த விளக்கங்களை நீங்க வாங்கிக்கலாம். கேரண்டி கார்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷர் வாஷருக்கு 1 இயர் கேரண்டி கொடுத்துருக்கோம். பட் 10 வருஷம் நாள் ரெடி பண்ணிக்கலாம். எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் பண்ணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாங்க.
இப்போ கேரளா இது மாதிரிலாம் வந்துட்டு ஒரு மாதம் யூஸ் பண்ணுவோம், திடீர்னு ஒரு வெளியில் போய் யூஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி ஒரு லாங் டைம் யூஸ் பண்ணாமல் இருந்து மாதிரி யூஸ் பண்ணால் ப்ராப்ளம் வரும்.
சரிங்க சார், எந்த பிரச்சனையும் வராதுங்க. அதாவது என்னன்னா பம்பு தானுங்களே, ஒரு என்னன்னா ஒரு மாதம் 2 மாதம் ஒருக்காவது பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். மற்றபடி இதை பூச்சி கூட கட்டுறது அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து இது பம்பு என்னன்னா நீங்கள் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு இன்புட் அவுட்புட் கழட்டிடுங்க. கொஞ்சம் தண்ணி இருக்கும்ல பம்பில், சும்மா ஒரு எம்டி ஆன் பண்ணீங்கன்னா பம்பில் தண்ணி வெளியே வந்துடும். அப்போ அந்த உப்பு வந்து பம்ப் அரிக்காமல் இருக்கும்னு வச்சுக்கோங்க. மற்றபடி நீங்கள் பயப்படுற அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம் ஒன்றாகாது. பட் அந்த ஓசு கன்று இல்லாமல் நம்ம மெயின்டெனன்ஸ் செலவு கரெக்டாக பண்ணிக்கணும். என்னன்னா இப்போ ஓசில் தண்ணி நிற்காம கழட்டி யூஸ் பண்ணிட்டு ஓசில் தண்ணியை ட்ரை பண்ணி நீங்கள் சுற்றி வச்சுக்கோங்க. கண்ணில் இருக்கிறதா கண்ணில் ஒரு தண்ணி உதறி விட்டீங்கன்னா அது கண்ணில் ஏதாவது லைட்டாக ஃபார்ம் ஆகுது, இந்த சால்ட் பிடிக்கிறது போய் லைட்டாக அடைக்கிறது அந்த மாதிரி பிரச்சனை வராது. என்ன நீங்கள் கேட்டால் நல்ல கேள்வி. ஏன்னா டெய்லி யூஸ் பண்ணுறாங்க ஒன்றும் ஆகாது. ஒரு சில பேர் ரொம்ப நாள் யூஸ் பண்ணல அப்படின்னா அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப ரேர் தான் அந்த மாதிரி வர்றது. வந்தாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மெயின் விஷயம் அதில் கம்ப்ளைண்ட் அந்த அளவுக்கு வராது. ஒரு 2 மாதம் 3 மாதம் இருக்காது யூஸ் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை வராதுங்க.
இப்போ சிட்டி சைடில் இருக்கிறவங்க நார்மல், இப்போ வில்லேஜ் சைடு இருக்கிறவங்கன்னா போர் தண்ணி அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதில் சில மண் துளிகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது.
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்கண்ணே.
பிரச்சனை அடைக்க வாய்ப்பு இருக்குது.
அதெல்லாம் நீங்கள் போர் தண்ணியிலேயே சால்ட் அதிகமாக இருக்குது, கண்டென்ட் அதிகமாக இருக்குது, லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மண் இருக்குதுனால ஒன்று மிஷினில் பம்பு ஒன்றும் பண்ணாதுங்க. அதாவது என்னன்னா ரொம்ப கசடு தண்ணி மாதிரி போகக்கூடாதுங்க. மற்றபடி நீங்கள் பம்பில் லைட்டாக உப்பு கலந்து வருது, லைட்டாக மண் கலந்து வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. ஏன்னா கன்னில் வந்து இந்த நாசல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஷார்ப்பு ஸ்ப்ரே இருக்கிறீங்கல்ல, இது சின்ன கேப்புங்க. இதில் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இது வந்து க்ளோஸ் பண்ணிங்கன்னா அகலமாக போகுதுன்னு அர்த்தம். இதை ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண ஷார்ப்பாக வருதுன்னு அர்த்தம். இந்த நாசலில் மட்டும் அடைப்பு இருந்தால் க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா சின்ன ஓட்டை தான் இருக்கு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, சின்னோண்டு ஓட்டை தான் இருக்குது. அதில் உள்ள வந்து கம்பி வச்சு க்ளீன் பண்ணி போட்டால் போதுங்க. ஏதாவது அடைப்பு இருக்குது, ஓசுது கழட்டுறோம், அதாவது பார்த்தீங்கன்னா கல் மண் போய் ஏதாவது ஓசுல இருந்து வழியாக நம்ம ஏன்னா கண்ணில் தானே அவுட்புட் வரணும், எண்ட் ஆகுறது இந்த இடத்துல தான் வெளியே வருதுங்க. இதில் ஏதாவது அடைப்பு இருந்தால் க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். மோஸ்ட்லி அந்த மாதிரி எதுவும் கம்ப்ளைண்ட் வராதுங்க.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன ரேஞ்சிலேருந்து என்ன ரேஞ்ச் வரைக்கும்?
ஆனால் ஸ்டார்டிங் மாடல் 5200 இருக்குங்கண்ணா. 5200 1 லட்சம் ரூபாய்க்கு நம்மகிட்ட மாடல் இருக்கு. வீட்டு யூஸுக்கு டூ வீலர், காரு, வீடு, மொட்டை மாடி எல்லாம் கழுவுறோம், ஒரு 5-6 மாடு இருக்குது. அந்த மாதிரி வீட்டுக்கு தேவைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த காப்பர் மோட்டர் வந்து 6500 மாடல் போதும். இது 8500 MRP. உங்களுக்கு டீலர் பிரைஸுக்கு 6500க்கு நம்ம பண்ணி கொடுத்துறோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமாக டீட்டெயில் என்ன, என்னுடைய நம்பர் சொல்கிறாங்க 97 900 77 930, 9790077930 ஒரு நம்பர் இருக்குது. இன்னொன்று 99 65 61 37 77, 9965613777. ஸ்க்ரோலிங்லேயும் நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் அட்ரஸ் அண்ட் டீட்டெயில் கொடுத்துறோம். டவுட் இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இது சம்மந்தமான டீட்டெயில் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு Car washer வேணுமா, வேக்யூம் கிளீனர் வேணுமா, வெல்டிங் மிஷின் வேணுமா, ஜென்ரேட்டர் வேணுமா, ஏர் கம்ப்ரஸர் வேணுமா, என்ன வேணும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா தெளிவான விளக்கங்களை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்துர்லாங்க. ஓகே.